இன்றைக்கி சுக்கிட்டி கீரை பருப்பு சாத பொடி செய்யறதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் எடுத்துருக்க சுக்கிட்டி கீரை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் எல்லா மாதிரி ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அகலமான துணியில் நல்லா பரப்பி விட்டுட்டு 3 to 4 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லே காய வச்சு எடுக்கணுங்க. எந்த அளவுக்கு காஞ்சிருக்கணுங்கிறத நான் கடைசியில் அரைக்கும் போது காமிக்கிறேன். அடுத்து 1 கப் கடலை பருப்பை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. அடுத்து 1 கப் உளுந்து பருப்பு எல்லாத்தையுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து 1/4 கப் சீரகம், அடுத்து 1/4 கப் மிளகு. இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாமும் தொட்டு சாப்பிட்லாங்க, சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து தேவையான அளவு உப்பு. உப்பில் இருக்க ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா பொடியில் சீக்கிரமாக பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வடச்சட்டியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட்டி விட்டுட்டோம்னா சீக்கிரமாக பூச்சி பிடிக்காது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் அதிலே வறுத்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுருங்க. பாருங்கள், கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். எனக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு கீரை இருந்துச்சுங்க. காஞ்சதுக்கப்புறமா அதுக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். கீரையை ஒரு 2 நிமிஷத்துக்கு ஓட்டி விட்டுட்டு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் செய்ய முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank.